உங்கள் சிந்தனைக்கு. நம்முடைய குடும்பங்கள், சபைகள், கிறிஸ்தவ அமைப்புகள் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு தேவனுடைய வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை தேவன் நமது வேதத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் விளக்கியிருக்கிறார். தலைமை பண்பு அல்லது லீடர்ஷிப் என்பது யாருக்குரியது? இதை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? வேதம் ஆணாதிக்கத்தை ஆதரிக்கிறதா? பெண்ணாதிக்க சிந்தனை வேதத்திற்கு எதிரானதா? உலகத்தின் நடைமுறைகளை சபைக்குள், குடும்பத்திற்குள் நடைமுறைப்படுத்துவது சரியா? தேவனுடைய பார்வையில் சபையும் குடும்பமும் தேவன் ஏற்படுத்தியுள்ள இரண்டு அமைப்புகள். இந்த இரண்டு அமைப்புகளும் தேவனுடைய சித்தத்தின்படி செயல்பட வேண்டும். சாத்தான் தன்னுடைய தந்திரத்தை இரண்டு அமைப்புகளிலும் செயல்படுத்த துடிக்கிறான். சாத்தானின் இந்த வஞ்சகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக சித்தாந்தங்களின் அடிப்படையில் சபைகளும் குடும்பங்களும் இயங்க முடியாது. வேதத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவன் தம்முடைய திட்டத்தை எப்படி செயல்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சபைகளையும் குடும்பங்களையும் பாதுகாக்க வேதத்தில் சொல்லப்பட்ட தலைமைத்துவ பண்புகளை நாம் பின்பற்ற வேண்டும். இதை பற்றிய ஒரு செய்தி கேளுங்கள். பிடித்திருக்கும் என்றால் மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த செய்தி 2 அல்லது 3 பகுதிகளாக வெளிவரும். இந்த செய்தியின் முதல் பகுதி இது.
நமது இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய செய்திகளை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் அனுப்புகிற செய்திகளை பற்றிய உள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வருகிற உங்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த எளிய ஊழியத்தை நீங்கள் ஜெபத்தினால் ஆதரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய செய்தி என்பது, நான் ஒரு இறையியல் படிக்காதவனாக இருந்த காரணத்தினால் நான் சொல்லுகிற செய்திகள் நல்ல நம்பத்தகுந்த வேத பண்டிதர்கள் சொல்லுகின்ற கருத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வேதத்தை நான் போதிக்கிறேன். எனவே நீங்கள் நம்பி இந்த செய்திகளை நீங்கள் கேட்கலாம். எந்த விதமான டீவியேஷன் இல்லாதபடி பேலன்ஸ்டாக இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த ஊழியத்தை நீங்கள் ஜெபத்தினால் தாங்கும்படியாக விசுவாசிகளாகிய உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்றால், லீடர்ஷிப் is மேல், தலைமைத்துவம் என்பது ஆணுக்குரியது என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். இந்த செய்தி என்பது மிகப்பெரிய வேத பண்டிதர் டேவிட் பாசன் என்பவருடைய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறேன். அவர் எழுதிய மிக சிறந்த புத்தகங்கள் ஒன்று லீடர்ஷிப் is மேல் என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை தழுவி இந்த செய்தியை நான் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். இந்த செய்தி என்பது ஏதோ ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையோடு நான் எடுக்கவில்லை, அல்லது பெண்ணாதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற சிந்தையோடு நான் எடுக்கவில்லை. நான் கற்றுக்கொண்ட காரியங்கள் சமநிலையில் இருப்பதாக உணர்ந்தபடியினாலே இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் கவனமாக கேட்டு காரியம் இப்படியா இருக்கிறதா என்பதை நீங்கள் வசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முதலாவது நான் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், ஆணும் பெண்ணும் சமமானவர்கள், இருவருமே தேவ சாயலாக படைக்கப்பட்டவர்கள், போத் are equal. ஆனால் அவர்கள் செய்கின்ற ஊழியங்களின் வேலைகளின் அடிப்படையில் அவர்கள் இருவரும் சமமானவர்கள் அல்ல. இந்த புரிதலோடு தான் இந்த பதிவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே இரண்டு பேருமே they are made for each other என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் வித்தியாசமானவர்கள் தான் என்பது வேதத்தின் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல் முதலாக ஆதியாகம புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். முதல் இரண்டு அதிகாரங்கள் மிக முக்கியமான அதிகாரங்கள். முதல் நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், 1:26 பார்க்கும் பொழுது,
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக் கடவர்கள் என்றார்.
தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்கினார் என்று பார்க்கலாம். முதல்ல மனிதனை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியா உண்டாக்கலாம் என்று அப்படி உண்டாக்கினதாக பார்க்கலாம். அடுத்த வசனம் தான், தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவளை சிருஷ்டித்தார் என்று பார்க்கலாம். ஆங்கிலத்தில் பார்ப்போம் என்றால், So God created mankind in his own image, in the image of God he created them, male and female he created them என்று NIV டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்குது. இன்னொரு மொழிபெயர்ப்பில் பார்க்கும் பொழுது, கடவுள் தமது சாயலில் மனிதனை படைத்தார், இறைவனின் சாயலிலேயே அவர்களை படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அதாவது இந்த முதலாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது இரண்டுமே ஈக்குவலாக தான் தேவன் ட்ரீட் பண்ணி தேவன் செய்திருப்பதாக மோசே எழுதியிருக்கிறார். முதல் அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் போத் are equal என்கிற கான்செப்ட் தான் வரும். எப்படி என்றால், அவர்களை ஆளும்படியான ஒரு அதிகாரத்தை 28 இரண்டு பேருக்குமே இந்த அதிகாரத்தை கொடுத்ததா பார்க்கலாம். ஆனால் முதலாவது மனிதனைத்தான் தம்முடைய சாயலாக படைத்தார். இரண்டாவது அதிகாரத்தை அதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எப்படி என்றால் 2:7 பார்க்கும் பொழுது,
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
தேவனாகிய கர்த்தர் மனிதனை பூமியின் மண்ணிலிருந்து உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார் அப்படிங்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. முதல்ல தான் மனிதனை தான் மண்ணிலிருந்து தேவன் உருவாக்கினார். முதல்ல கடவுள் ஆணைதான் உருவாக்கினார். தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊட்டினார். அப்படி என்றால் என்ன? ஆண் முதலாவதாக படைக்கப்பட்டவன். அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது ஆணுக்கு ஏற்ற துணை இல்லை என்பதை தேவன் அறிந்து கொண்டு அவனுடைய விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அதன் மூலமாக ஒரு பெண்ணை உருவாக்கினார். 22ல பார்க்கும் பொழுது,
தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார்.
தேவனாகிய கர்த்தர் தான் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக பெண்ணாக உருவாக்கி அவளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பா ஆதாம் படைக்கப்பட்ட மெட்டீரியல் வேற, ஏவாள் படைக்கப்பட்ட மெட்டீரியல் வேற, அந்த ரெண்டுமே டிஃப்ரெண்ட். இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்தையோட நாம் பார்க்கலாம். 2வது அதிகாரம் 23 என்பது மிக அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை முதல்ல பொய்டிக் ஃபார்ம்ல வரதா நான் நினைக்கிறேன். என்னன்னா, அந்த பெண்ணை பார்த்த உடனே ஆதாம் சொல்லி எக்ஸைட் ஆறாம் பாருங்க, இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாமிசத்தின் மாமிசமும். தன்னை போலவே இருக்கிறாள், தன்னை போலவே வாய் மூக்கு கண்ணு எல்லாம் இருக்குது, ஆனா வித்தியாசமான இருக்கிறாள் என்று அவன் அசந்து முதல் பார்வையிலேயே தன்னை பறிகொடுத்து சொன்ன வார்த்தையை தான் ஒரு காதல் கவிதையை போல் இந்த இருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய வேத பண்டிதர் எழுதுகிறார். அப்படி அந்த அளவுக்கு அந்த பெண்ணினுடைய கவர்ச்சியினால் எடுத்த எடுப்பிலேயே ஆதாம் கவர்ந்து இழுக்கப்பட்டதாக பார்க்கிறோம். இந்த ஏவாள், இந்த பெண் யாருக்கா உருவாக்கப்பட்டாள்? ஆதாமுக்கா உருவாக்கப்பட்டாள். ஏனென்றால் ஆதாமுக்கு தேவன் கொடுத்த பணி என்பது என்ன? தோட்டத்தை பண்படுத்த வேண்டுங்கிற பணி. ஆனால் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்பது அவனுக்கு உதவியாக இருப்பது, ஹெல்ப்பர். இவனுடைய பணி என்பது வேறு, அவனுடைய பணி என்பது வேறு. இரண்டுமே தேவ சாயலாக படைக்கப்பட்டிருந்தாலும் முதல்ல தேவன் இந்த பேட்டர்ன் சிஸ்டத்தை உருவாக்கிட்டார். அது மாத்திரம்தான் தலைமைத்துவ பொறுப்பு என்பது யாருக்கு இருக்கிறது என்றால் ஆணுக்குத்தான் இருப்பதை பார்க்கலாம். எப்படி என்றால் அந்த மிருகங்களுக்கு பேரிடக்கூடிய ஒரு பொறுப்பை, அதிகாரத்தை தேவன் ஆணுக்கு தான் கொடுப்பதாக 2:19 பார்க்கலாம். பேரிடுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல, அது ஒரு தலைமைத்துவத்தின் பண்புக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே இதை வைத்துக்கொண்டு நாம் மூன்று காரியங்களை புரிந்து கொள்ளலாம். பெண் என்பவள் ஆணிலிருந்து உருவாக்கப்பட்டாள், பெண் என்பவள் ஆணுக்காக உருவாக்கப்பட்டாள், பெண் என்பவள் ஆணுக்கு பிறகு உருவாக்கப்பட்டாள். மூன்று வித்தியாசமான அர்த்தங்களை கொண்டது. எப்படி என்றால், விமன் was made from man, women was made for man, women was made after woman. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஆதாம் படைக்கப்பட்ட விதம் வேறு, ஏவாள் படைக்கப்பட்ட விதம் வேறு. ஆதாமிலிருந்து உருவாக்கப்பட்டவள் ஏவாள் ஒன்று. அடுத்தது ஆணுக்காக படைக்கப்பட்டவள் ஏவாள், அவனுக்கு உதவியாக இருக்கும்படியாக படைக்கப்பட்டவள் ஏவாள். அடுத்தது women was made after woman. என்னென்றால் முதல் முதலாக படைக்கப்பட்டவன் ஆதாம். ஏன்னா அதனோட அடிப்படையில் தான் எல்லாம் இருக்கிறது. எபிரேய குடும்பத்தை பொறுத்தவரை முதலில் பிறந்தவனுக்கு தான் அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கும். அவனுக்கு தான் பொறுப்பு உண்டு, சொத்து பிரிப்பதில் அதிகமான பிரட்டத்தனையான பங்கு உண்டு என்று முதற் பேரானவனுக்கு உள்ள மதிப்பு என்பது வேறு. அதனால்தான் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டவளாக சொல்லப்பட்டாலும் ஆதாம் தான் முதல் முதலாக பாவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. Adam was the first sin. ஆனா வஞ்சிக்கப்பட்ட ஏவாளாக இருந்தாலும் பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா ஆதாம்கிட்ட தான். இது எப்படி புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், சம்பவங்களின் அடிப்படையில் ஏவாள் தவறு செய்தாலும் தியாலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ, அது குடும்பத்தினுடைய பொறுப்பு என்பது ஆதாமுக்குத்தான் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த ஏவாளுடைய கீழ்ப்படுதலை ஓவர்டேக் பண்ணி அந்த பொறுப்பை யார் எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஆதாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதாம் அதை பொறுப்பை தட்டி கழித்தாலும் கூட வேதம் என்ன சொல்கிறது? முதல் ஆதாம் தான் பாவம் செய்ததா, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்திற்குள் பாவம் வந்துவிட்டது என்று ஆதாமை குறிவைத்துதான், ஆதாமை ஏம் பண்ணி தான், ஆதாமை குறிப்பிட்டு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த இரண்டாவது அதிகாரத்துக்கும் முதல் அதிகாரத்துக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்ன? முதல் அதிகாரத்தில் இரண்டு பேரும் சமமாக ஒரே சாயலாக படைக்கப்பட்டிருந்தாலும் இரண்டாவது அதிகாரத்தில் அது தெள்ள தெளிவாக பிரித்து பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பார்வை பார்க்கலாம். ஏன் முதல் அதிகாரத்தில் ஒரே காரியத்தை குறித்து திருப்பி திருப்பி ஏன் வருகிறது என்றால் அதற்கு ஒரு பதில் இருக்குது. 4 சுவிசேஷங்கள் ஏன் வேத புத்தகத்தில் காணப்படுகிறது என்றால், ஒவ்வொரு சுவிசேஷமும் ஒவ்வொரு பாணியில இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்தும் அவருடைய வரலாற்றை குறித்தும் மரணத்தை குறித்தும் ஒவ்வொரு கோணத்துல 4 பேர் 4 விதமா எழுதியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே கருத்து தான், ஆனால் பார்வை என்பது வேறு. அதே போல்தான் மோசே முதலாவது அதிகாரம் சொல்லப்பட்ட ஆதாம் ஏவாளுடைய படைப்புக்கும் இரண்டாவது அதிகாரத்தை அது விளக்கி சொல்ற காரியத்தை பார்க்கும்போது அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை இந்த இரண்டாவது அதிகாரத்தில் தேவன் அழகாக நமக்கு புரிய வைத்திருக்கிறார். எனவே முதல் அதிகாரத்திலிருந்தும் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் படிக்கும்போது ஒரு காரியம் புரிகிறது என்னவென்றால், லீடர்ஷிப் என்பது ஆதாமுக்குரியது. அதே போலதான் தலைமைத்துவ பண்பு என்பது ஆதியிலே தேவன் ஆண்களைத்தான் தலைமை பொறுப்புக்கு முன்குறித்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதுல குடும்ப பொறுப்பு என்று சொல்லும் பொழுது முதல் முதலாவதாக கடவுள் யாருக்கு கட்டளை கொடுக்கிறார் என்றால் ஆதாமுக்கு தான். நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை புசிக்க கூடாதுங்கிற கட்டளையை யாருக்கு தேவன் கொடுக்கிறார் என்றால் ஆணுக்கு தான், ஆதாமுக்குத்தான் கொடுக்கிறார். ஏனென்றால் குடும்ப பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது. அதனால்தான் அந்த கட்டளையை தன்னுடைய மனைவி மீறினாலும் கூட அந்த பொறுப்பு யார் மேல் விழுகிறது என்றால் ஆதாம் மேல் தான் விழுந்ததாக பார்க்கலாம். இன்னொரு கருத்து என்றால், முதலாவதாக ஊழியம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்றால், தோட்டத்தை பண்படுத்தக்கூடிய ஊழியம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்றால் ஆதாமுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், தேவகுமாரனே மனிதனாகத்தான் ஆணாகத்தான் பிறந்தார். ஏன் இதை வலியுறுத்தி சொல்கிறேன் என்றால், ஆண் பெண் சமம், ஆணுக்கு பெண் நிகர் என்று சொல்கிற தத்துவம் எல்லாம் அது வேதத்தின்படி ஏற்புடைய கருத்து அல்ல. ஆணுக்கு ஈக்குவலா இருந்தாலும் கூட அவள் அன்ஈக்குவல் தான். அவளுடைய நேச்சர் வேற, அவருடைய உடலுடைய அமைப்பு வேற, அவளுடைய ஸ்ட்ரென்த்து வேற, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குது. ஆனால் கடவுளுடைய பால் சமமாக இருந்தாலும் கூட அவருடைய பணி, அவருடைய உடல் அமைப்பு, அவருடைய சார்ந்திருக்கிற அந்த நேச்சர் இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. இன்னொரு காரியத்தையும் சொல்ல விரும்புகிறேன். ஏன் இந்த ஒன்றாம் அதிகாரத்துக்கு ரெண்டு அதிகாரத்தையும் தேவன் மிகப்பெரிய விளக்கத்தை தாராருன்னா, அந்த ஆண் பெண் வித்தியாசத்தை புரிந்து கொள்வதற்காகத்தான் தேவன் அவ்வளவு கிளாரிட்டியா ரெண்டு அதிகாரத்தை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். எனவே இந்த ரெண்டு அதிகாரத்தின் மூலமா கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, ஆண் பெண் நிகரானவர்கள், ஆணை சார்ந்து பெண் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் தாங்களாக வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற கருத்து என்பது வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து அல்ல. இந்த கருத்தை பிசாசு குடும்பத்துக்குள் புகுத்தி ஒரு பெண்ணாதிக்க ஒரு சிந்தனையை கிறிஸ்தவத்தில் திணிக்க பிசாசு இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கிறான் என்பதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது, கீழ்ப்படியாமையினாலே ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை பார்க்கும் பொழுது வித்தியாசமா இருக்கும். ஆதாமுக்கு என்ன தண்டனை என்றால், வாழ்நாள் முழுவதும் வேர்வை சிந்தி தன் உணவை சாப்பிட வேண்டுங்கிற உழைப்பை தகுதியை அடிப்படையாக கொண்டு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஆனால் ஏவாளுக்கு என்ன தண்டனை என்றால், அவள் குழந்தை பெறும் பொழுது அவள் ஏற்கனவே இருந்த கற்ப வேதனையை அதிகப்படுத்தும்படியான ஒரு தண்டனை. இங்கேயும் பார்த்தா அந்த பனிஷ்மெண்டுடைய அந்த அளவு என்பது வேறு. அவளுடைய உடல் திறமை, உடல் தகுதி, நேச்சர் இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் அவர்களுக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது, அந்த கடவுள் எப்பொழுதுமே தேவன் தன்னை யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன் என்றுதான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டாரே தவிர, ஒருபோதும் தேவன் தன்னை சாராளின் தேவன் என்றோ, ராகேலின் தேவன் என்றோ, ரெபேக்காவின் தேவன் என்றோ அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை.
முற்பிதாக்களை அடிப்படையாக கொண்டுதான் தேவன் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டாரே தவிர, பெண்கள் எவ்வளவுதான் பரிசுத்தமான பெண்களாக இருந்தாலும் அவர்கள் மூலமா தன்னை தேவன் அடையாளப்படுத்தி கொள்ளவில்லை. இதுவும் ஆண்களுடைய லீடர்ஷிப்புக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது மோசே தன்னுடைய பணிச்சுமையை குறைப்பதற்காக 70 பேர் கொண்ட மூப்பர்களை நியமித்தார். அந்த 70 பேர்ல யாரும் பெண்கள் கிடையாது, அத்தனை பேரும் ஆண்கள் தான். பொறுப்புகளை வழங்குவதற்கு கூட ஆண்களை தான் தேவன் முன்குறித்திருந்தார். அதற்கு பிறகு கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும் போது கூட 12 பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளுக்கு தான் அந்த பிரித்து கொடுக்கப்பட்டது தவிர தீனாக்கு கிடையாது. இது கடவுளுடைய பேட்டர்ன். இன்றைக்கு ஒருவேளை பெண்ணுரிமை, பெண்களுக்கு சொத்துரிமையில் பங்கு இருந்தாலும் கூட கடவுளுடைய திட்டம் என்பது இது இப்படித்தான். இதை வைத்துக்கொண்டு நாம் கடவுள் பெண்களுக்கு அநீதி செய்து விட்டார் என்கிற கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கடவுளுடைய முறைமை என்பது வேறு, உலக சிஸ்டம் என்பது வேறு, தேவனுடைய பார்வை என்பது வேறு. அடுத்ததாக பார்க்கும் பொழுது தீர்க்கதரிசிகளை பார்க்கும் பொழுது மீரியாம் தீர்க்கதரிசி, தெபோராலாம் இருந்தாலும் கூட அவர்கள் தீர்க்கதரிசி என்றால் அவர்கள் தலைவருடைய தலைமை பொறுப்புக்கு இணையாக சொல்ல முடியாது. கடவுளுடைய வார்த்தையே மற்றவர்களுக்கு கடத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள் தவிர தீர்க்கதரிசிகள் ஒருபோதும் தலைமை பொறுப்புக்கு வர முடியாத, தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் வேதத்தின்படியான நாம் கண்டுகொள்ளக்கூடிய பார்வை. தெபோராள் நியாயம் விசாரித்தாளே தவிர எந்த போர்க்களத்துக்கும் சென்றதாக குறிப்பு இல்லை. அடுத்தபடியாக பார்க்கும்போது எந்த யூத தேசத்தை ஆண்டு எந்த ராஜாவும் ஆண்களாகத்தான் இருந்தாரே தவிர பெண்களாக காணப்படவில்லை. ஆசாரிகள் அனைத்தும் பிரதான ஆசாரி முதற்கொண்டு எல்லாருமே ஆண்களாகத்தான் இருந்தார்களே தவிர பெண் ஆசாரிகள் யாரும் காணப்படவில்லை. இது ஒரு முக்கியமான குறிப்பு. ஆசாரித்தம் என்பது மிகப்பெரிய பொறுப்பு பழைய ஏற்பாட்டில். அந்த பொறுப்பு கூட பெண்களுக்கு வழங்கப்படவில்லை. என்றால் லீடர்ஷிப் காலகாலமா தேவனுடைய திட்டம் என்பது ஆணுக்குரியது. இன்றைக்கு அந்த ஆணுக்கு எல்லாம் சமம், பெண் எல்லாவற்றுக்கும் நிகரானவர்கள் என்கிற ஒரு சத்தியத்தை சபைக்குள் கொண்டு வருவது என்பது வேதத்துக்கு ஏற்புடைய காரியம் இல்லை. ஆணாதிக்க சமுதாயத்தை எதிர்த்து பெண்ணாதிக்க மனப்பான்மையோடு இன்றைக்கு பேசுகின்ற சிலர் வேதத்தினுடைய அந்த முறைமை, கடவுள் ஒழுங்குபடுத்தியிருந்த காலகாலமாக கொண்டு வந்த முறைமையை கேள்விக்குறியாக்குற காரியமாகத்தான் காணப்படும். அடுத்த பதில் பின்னால் உள்ள புத்தகங்கள் எப்படி கடவுள் தலைமை பொறுப்பை ஆண்களுக்கு கொடுத்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.